அனைவருக்கும் வணக்கம். கற்போம் வாருங்கள் சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு நன்னூலில் எழுத்ததிகாரம் அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து எழுத்தியலிருந்து மூவினம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். மூவினம் அப்படிங்கிறது உயிரெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு பற்றி இரண்டாக அமைந்தது. உயிரெழுத்துக்கள் அப்படிங்கிறது ரெண்டு, அது ஒலிக்கிற அளவை பொறுத்து ரெண்டாக பிரிச்சிருந்தோம். அதுதான் குறில் நெடில். குறில்னா ஒரு மாத்திரை, நெடில்னா இரண்டு மாத்திரை. குறுகி ஒலிக்கிறது குறில் எழுத்து, நீண்டு ஒலிக்கிறது நெடில் எழுத்துன்னு பார்த்தோம். அதே மாதிரி மெய்யெழுத்துக்களை வந்து அதோட ஓசைத்தன்மைக்கு ஏற்ப மூன்றாக பிரிச்சிருக்காங்க. மெய்யெழுத்துக்களை அவற்றின் ஓசைத்தன்மைக்கு ஏற்ப மூன்றாக பாகுபடுத்தியிருக்கு. அது என்னென்னு பார்த்தோன்னா வல்லெழுத்து, மெல்லெழுத்து, இடையெழுத்து. அதாவது வல்லினம், மெல்லினம், இடையினம் சொல்லி மூன்று வகையாக பிரிச்சிருக்காங்க மெய்யெழுத்துக்களை. வல்லெழுத்து அப்படின்னா வன்மையான ஓசை உடையதுனால அதை வல்லெழுத்து. அதாவது வன்மையான தலையில் தங்கிய காற்றை கொண்டு பிறத்தலால் வல்லெழுத்து ஆயிடுச்சு. வல்லினம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அது வன்மையான ஓசையுடையது, அது மட்டும் இல்லாமல் தலையில் தங்கிய காற்றை கொண்டு பிறக்குது, அதனால அது வல்லெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெல்லினம் அப்படிங்கிறது மென்மையான ஓசை உடையது, மென்மையுடைய மூக்கில் நிலை பெற்ற காற்றை கொண்டு பிறத்தலால் மெல்லெழுத்து. மென்மையான மூக்கில் இருக்க காற்றை வச்சு மெல்லின எழுத்துக்கள் பிறக்குது, அதனால அது மெல்லெழுத்துன்னு ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததா இரண்டுக்கும் இடைப்பட்ட ஓசை உடையது தான் இடையின எழுத்து. இரண்டுக்கும் இடைப்பட்ட ஓசை உடையது இடையின எழுத்து. வன்மையும் வெண்மையும் ஆகாது இடைப்பட்ட மிரட்சில் நிலை பெற்ற காற்றை கொண்டு, மிரட்சில் நிலை பெற்ற காற்றை கொண்டு பிறக்கிறனால இடையெழுத்து அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூவின எழுத்துக்களையும் செவியை கருவியாக கொண்டு அறியலாம். இந்த மூன்று எழுத்துக்களையும் நம்ம வந்து காது வழியாக கேட்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதில் வல்லினம் வந்து மொத்தம் 6 எழுத்துக்கள். அதற்கான நூற்பா 68வது நூற்பா வல்லினம் கசட தபர என ஆறே. வல்லினம் கசட தபர என ஆறே. அதாவது இக்கு, இச்சு, இட்டு, இத்து, இப்பு, இர் இந்த 6 மெய்யெழுத்துக்களும் தான் வல்லின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது மெல்லின எழுத்துக்கள் மொத்தம் 6. மெல்லின எழுத்துக்கள் 69வது நூற்பா மெல்லினம் ஞஞன நமன என ஆறே. 69வது நூற்பா மெல்லினம் ஞஞன நமன என ஆறே. அதாவது இங்கு, இஞ்ச், இன், இன், இம், இன் எனும் 6 மெய்களும் மெல்லின எழுத்துக்கள். அடுத்தது இடையின எழுத்துக்கள் மொத்தம் 6. இடையின எழுத்துக்கள் மொத்தம் 6. 70வது நூற்பா இடையினம் யரள வளல என ஆறே. இடையினம் யரள வளல என ஆறே. இ, இர், இல், இவ், இல், இல் எனும் 6 மெய்களும் இடையினம் ஆகும். இணை எழுத்து. அடுத்தது நம்ம பார்க்க போகிற தலைப்பு இணை எழுத்து. எழுத்துக்கள் ஒன்றோடொன்று தொடர்பு கொண்டு விளங்குகின்றன. எழுத்துக்கள் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டு விளங்குகின்றன, அதுதான் இணை எழுத்து. தமிழ் எழுத்துக்களில் பெரும்பாலான எழுத்துக்கள் ஒப்புமை உடையது. இணை எழுத்துக்கள் அப்படின்னா ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது, அது பெரும்பாலானவை வந்து ஒப்புமை உடையதாக இருக்குது. அவ்வொப்புமை உடைய எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள் என பெயர் பெறுகின்றன. இந்த மாதிரி ஒப்புமையாக இருக்க எழுத்துக்கள் எல்லாத்தையும் இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உயிரெழுத்துக்களில் இணை எழுத்துக்கள் எதுன்னு பார்த்தோன்னா குறில் ஆக்கு நெடில் ஆ, குறில் ஈக்கு நெடில் ஈ, குறில் ஊக்கு நெடில் உ, குறில் ஏக்கு நெடில் ஏ, குறில் ஓக்கு நெடில் ஓ. இது எல்லாமே ஓரின எழுத்துக்கள். ஆக்கு ஆங்கிறது ஓரினம். அதே மாதிரி மெய்யெழுத்துக்களில் பார்த்தோன்னா வல்லெழுத்துக்கு இனம் எதுனா மெல்லெழுத்து. உயிரெழுத்துக்களில் குறில் ஆக்கு நெடில் ஆ, குறில் ஈக்கு நெடில் ஈ, குறில் ஊக்கு நெடில் ஊ, குறில் ஏக்கு நெடில் ஏ, குறில் ஓக்கு நெடில் ஓ. மெய்யெழுத்துக்கள்னு எடுத்துக்கிட்டோன்னா வல்லின எழுத்துக்களுக்கு மெல்லின எழுத்துக்கள் இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் காக்கு இனம் ஞா, சாக்கு இனம் ஞா, டாக்கு இனம் நா, தாக்கு இனம் நா, பாக்கு இனம் மா, ராக்கு இனம் நா என்பன தம்முள் இனமாகும். இவ்வாறு இரண்டிரண்டு ஓரினமாகும். இந்த மாதிரி ரெண்டு எழுத்து சேர்ந்தா மட்டும்தான் அது ஓரின எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இடையெழுத்துக்கள் ஆறும் ஓரினம் ஆவதன்றி இரண்டிரண்டாக நிற்றல் இல்லை. இடையெழுத்துக்களுக்கு ஓரினம் அப்படிங்கிறது இல்லை, அது மட்டும் இல்லாமல் ரெண்டு எழுத்துக்களாக நிற்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ உயிரெழுத்துக்களில் ஐக்கும் அவுக்கும் நம்ம இன்னும் இணை எழுத்துக்கள் பார்க்கல, அடுத்தது அதை பற்றி பார்க்கலாம். ஐகார ஔகார இணை எழுத்துக்கள் பார்த்தோன்னா 71வது நூற்பால ஐ ஔ இ உ செறிய முதல் எழுத்து இவ்விரண்டு ஓரினம் ஆய்வரல் முறையே. 71வது நூற்பா ஐ ஔ இ உ செறிய முதல் எழுத்து இவ்விரண்டு ஓர் இனம் ஆய்வரல் முறையே. அதாவது ஐகார ஔகாரமாகிய இரு நெட்டெழுத்துக்களும் தனக்கு இனமான குற்றெழுத்துக்களை பெறாதவை. ஐ ஔ ரெண்டுமே நெடில் எழுத்துக்கள் நம்மளுக்கு தெரியும். இது தனக்கு இனமான குற்றெழுத்துக்கள், ஐக்கும் அவுக்கும் இனமான குற்றெழுத்து கிடையாது. அதனால ஐகாரத்துக்கு இனம் எதுனா இகரமும் ஔகாரத்துக்கு இனம் எதுனா உகரம். ஐகாரத்துக்கு இகரமும் ஔகாரத்துக்கு உகரமும் தான் இன எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஐக்கு இ, ஔக்கு உ, ஐ ஔ அப்படிங்கிறது இ உ என்பன நிரல் நிறை பொருட்கோள் ஆகும். ஐ இ ஔ உ என்பன இங்கே இந்த இடத்துல ஐக்கு ஈயும் ஔக்கு ஊவும் வர்றது நிரல் நிறை பொருட்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனமில்லாத இடையெழுத்துக்களை விட்டு இணை எழுத்துக்களுக்கு மட்டும் பொருந்தி நிற்பதால் இந்நூற்பா ஏற்புலிக்கோடல் எனும் உத்தியாகும். இதுக்கு முன்னாடி நம்ம நுதலி புகுதல் உத்தி பார்த்துருந்தோம். இப்போ நம்ம ஏற்புலிக்கோடல் எனும் உத்தி பார்த்துருக்கோம். ஏற்புலிக்கோடல் அப்படிங்கிற உத்தி எதுக்கு வருதுன்னா இனமில்லாத எழுத்துக்கள் விடுத்து இணை எழுத்துக்களுக்கு மட்டும் பொருந்து நிற்குது இந்த நூற்பா, அதனால இது ஏற்புலிக்கோடல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இனம் என்பதற்கு காரணம், ஏன் இனம் அப்படின்னு சொல்கிறாங்க? இந்த எழுத்து ஆ குறில் ஆ வந்து நெடில் ஆக்கு இனம், ஏன் இனம் அப்படின்னு கேட்குறாங்கன்னா 72வது நூற்பா தானம், முயற்சி, அளவு, பொருள், வடிவு ஆன ஒன்று ஆதி ஓர் புடை ஒப்பு இனமே.
தானம், முயற்சி, அளவு, பொருள், வடிவு ஆன ஒன்று ஆதி ஓர் புடை ஒப்பு இனமே. அதாவது ஒரு எழுத்து இன்னொரு எழுத்துக்கு இனம் அப்படின்னு எப்படி சொல்கிறாங்கன்னா, அந்த எழுத்துக்களோட பிறப்பிடத்தை வச்சும் பிறப்பதற்குரிய முயற்சியாக தொழிலை வச்சும் ஒலியளவு, பொருள் தருதல், எழுத்தின் வடிவம், இந்த 5 காரணத்தை வச்சு தான் ஒரு எழுத்து மற்றொரு எழுத்துக்கு இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி சொல்கிறாங்கன்னா, எழுத்துக்களோட பிறப்பிடம், பிறப்பதற்குரிய முயற்சியாகிய தொழில், ஒலி அளவு, பொருள் தருதல், எழுத்தின் வடிவம், இந்த 5 காரணத்தையும் வச்சு தான் ஒரு எழுத்துக்கு இன்னொரு எழுத்து இனம் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. இவற்றில் ஒன்றோ பலவோ ஒத்திருப்பின் ஒத்த இரு எழுத்துக்கள் இணை எழுத்துக்கள். இங்கே சொல்லியிருக்க 5ல் ஒன்று மட்டும் இருந்தால் கூட போதும், அப்படி இல்லை நிறையா இருந்தால் கூட அது எல்லாமே இணை எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முழுமையும் ஒத்த எழுத்துக்கள் வந்து இரண்டாக பாகுபடுத்தப்பட மாட்டா. இப்போ 5 சொல்லியிருக்கோம் இல்லையா, அந்த 5மே இப்போ குறிலாக்கும் நெடிலாக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும், கண்டிப்பாக 5மே ஒத்து வராது. ஒருவேளை அப்படி அந்த 5மே ஒத்து வந்துச்சு அப்படின்னா அந்த எழுத்தை ரெண்டாக பிரிக்க மாட்டாங்க, அது ஒரே எழுத்து தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இங்கே எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. குறில் ஆக்கும் நெடிலாக்கும் இனம் அப்படின்னு சொன்னோம். குறிலா வந்து நெடிலாக்கு இனம் அப்படின்னு சொன்னோம். எதனால அது இனம் அப்படின்னு பார்த்தோன்னா, இடம், முயற்சி, வடிவம், பொருள். இடம் அப்படிங்கிறது அந்த எந்த இடத்துல வந்திருக்கு அப்படிங்கிறத பொறுத்தும், முயற்சி நம்ம எப்படி அதை ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதும், அதோட வடிவம் அப்படிங்கிறதும், அதற்கான பொருள் அப்படிங்கிறத வச்சும் அது வந்து குறிலா வந்து நெடிலாக்கு இனம். இப்போ அங்கு அப்படிங்கிறதும் ஆங்கு அப்படிங்கிறதும் ஒரே பொருள் தான் வரும், அந்த வடிவமும் ஒரே மாதிரி தான் இருக்குது. இது எல்லாத்தையும் வச்சு தான் குறிலாக்கு நெடில் ஆ இனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது இக்கும் இங்கும் இனம் அப்படின்னு, இக்கு வந்து வல்லின எழுத்து, இங்கு வந்து மெல்லின எழுத்து, இது ரெண்டும் இனம்னு சொன்னாங்களா. எப்படின்னா முயற்சினாலையும் அளவுனாலையும். முயற்சி அப்படின்னா இக் இங்கு, அதை நம்ம ரெண்டையுமே தொண்டையிலேருந்து சொல்ல ஆரம்பிக்கிறோம், அதனாலையும் அளவு அப்படிங்கிறது ரெண்டுமே அரை மாத்திரை உடையது அப்படிங்கிறனாலையும் நம்ம வந்துட்டு இக்கு இங்கு அப்படிங்கிறது இணை எழுத்து அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது நம்ம பார்க்க போகிற இது முறை. முறை அப்படின்னா தமிழ் எழுத்துக்கள் ஒரு வரிசை முறையில் அமைக்கப்பட்டுள்ளன. தமிழ் எழுத்துக்கள் ஒரு வரிசை முறையில் அமைக்கப்பட்டுள்ளன, அதுவே முறை என கூறப்படும். தமிழ் எழுத்துக்கள் ஒரு வரிசை முறையில் அமைக்கப்பட்டுள்ளன, அதுவே முறை. இப்போ ஆக்கு அப்புறம் ஆ அப்படி வரிசையாக அமைச்சிருக்காங்க இல்லையா, அதுதான் இங்கே முறை சொல்லியிருக்காங்க. உயிர் அகரம் முதல் ஔகாரம் ஈராகவும் மெய் ககரம் முதல் நகரம் ஈராகவும் நிறுத்தப்பட்டுள்ளன. இவையே தமிழ் எழுத்துக்களின் நெடுங்கணக்கு எழுத்து முறையாகும். அகரத்திலிருந்து ஔகாரம் வரைக்கும் ககரத்திலிருந்து நகரம் வரைக்கும் வச்சிருக்கிறது தான் நெடுங்கணக்கு எழுத்து முறை. அந்த முறைக்குரிய காரணம் என்ன அப்படிங்கிறத 73வது நூற்பால சிறப்பினும் இனத்தினும் செறிந்து ஈண்டு அம்முதல் நடத்தல் தானே முறையாகுமே. சிறப்பினும் இனத்தினும் செறிந்து ஈண்டு அம்முதல் நடத்தல் தானே முறையாகுமே.
அதாவது சிறப்பின் காரணமாகவும் இனத்தின் காரணமாகவும் எழுத்துக்கள் ஒன்றன் பின் ஒன்றாய் நிறுத்தப்பட்டுள்ளன. அவற்றை அகரம் முதலாக தொன்று தொட்டு வழங்குதலை எழுத்துக்களின் முறையாகவும். ஒரு லெட்டரோட சிறப்பை அடிப்படையாக வச்சோ இல்லை குறிலாக்கு நெடில் ஆ வந்து இனம் அப்படிங்கிற இனத்தை காரணமாக வச்சோ எழுத்துக்கள் வந்து ஒரு எழுத்துக்கு பின்னாடி இன்னொரு எழுத்து, ஆக்கு அடுத்தது ஆ, ஈக்கு அடுத்தது ஈ அப்படிங்கிறத வரிசையாக வச்சுருக்காங்க. இந்த மாதிரி வழங்குறது தொன்று தொட்டே இந்த முறையில் தான் வழங்கணும் அப்படிங்கிறத, அதாவது பழங்காலத்துலேருந்தே குறிலாக்கு அப்புறம் நெடில் ஆ அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறத வச்சுருக்காங்க. அவற்றை அகரம் முதலாக தொன்று தொட்டு வழங்குதலே எழுத்துக்களின் முறையாகும். இப்போ முதல் பாயிண்ட்ல குறிலின் மாறுபாடே நெடில் ஆதலின் குறில் முன்னுச்சலின் சிறப்பின. இப்போ ஆங்கிறது குறில், ஆ அப்படிங்கிறது நெடில். குறிலோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட் பண்ணி ஆ அப்படிங்கிற நெடில் உருவாக்கியிருக்காங்க. அப்போனா குறில் தான் வந்து இந்த இடத்துல நெடிலாக மாறி இருக்கு அப்படிங்கிறனால ஃபஸ்ட்டு குறிலை வச்சுட்டு அடுத்ததாக நெடில் வச்சுருக்காங்க. அடுத்தது அகரம் முதலிய 12 உயிர்களும் தனித்து இயங்குவன. 18 மெய்களும் அகரத்தோடு கூடிய இயங்கும். எனவே சிறப்பால் உயிர் முன்னும் மெய் பின்னும் வைக்கப்பட்டுள்ளது. இப்போ அகரத்துல இருந்து அவகாரம் வரைக்கும் ஒவ்வொரு லெட்டருமே தனித்தனியாக இயங்கும். அதுவே மெய்யெழுத்துக்கள் இக்கிங்கிச்சு அப்படிங்கிறது தனியாக இயங்காது. அப்படிங்கிறனால எப்பவுமே தமிழ் எடுத்தோன்னா உயிரெழுத்துக்கள் அடுத்தது தான் மெய்யெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவோம். அகரம் வந்து தனித்து இயங்குறனாலையும் மெய்யெழுத்துக்கள் வந்து தனித்து இயங்காதனாலையும் தான் உயிர் முன்னும் மெய் பின்னும் வைக்கப்பட்டன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது எழுத்துக்கள் எப்படி ஒலிக்கும் அப்படிங்கிற முறைகள் பற்றி பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.